என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வந்து அணையே அந்த முள்ள சந்தரியே சொந்தம் கொண்ட சுந்தரியே சாமி கிட்ட சொல்.
இன்னைக்கு கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்குதுங்க. யூடியூபர் துண்டை பாருங்கங்க, எடுக்குங்க, தயவு செய்து எடுக்குங்க. யூடியூப் இல்லை இல்லை இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது.
இது யூடியூப் வரட்டு துண்டு இல்லம்மா, இது வந்து அடுப்பு துடைக்கிற துண்டு தானே.
இதத்தே மூஞ்சி தொடச்சிக்கிட்டு இருந்தோம் கொஞ்ச நாளா. நான் வெடுக்குன்னு பிடுங்கி அடுப்பு துடைக்க போட்டனால அது அடுப்பு தொடையாயிருச்சு.
துண்டு துடைக்க துண்டு இல்லாமலா என்னங்க அப்படி தலைக்கு இந்த கலர் டை ஏதாச்சும் அடிச்சுட்டோம்னாக்கும் எல்லா துண்டுலையும் பட்டாக்கா நமக்கு வந்து இதாயிரும். அப்ப இந்த மாதிரி துண்டா வேஸ்டா இருக்க துண்டை தொடச்சோம்னாக்கா கருப்பு கிருப்பு ஆச்சுன்னா இந்த மாதிரி இருக்கும்.
அதாவது காசு இல்லாம கஞ்ச பிசினாரித்தனமா இந்த மாதிரியெல்லாம் கிடையாதுங்க.
இருந்தும் கஞ்ச பிசன் ஏரியா இருக்கீங்களா நீங்க அப்படின்பாங்க.
சில பேரோட ஒரு ரியாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, உண்மைத்தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓட்ட சட்டியை போட்ட ஓட்ட சட்டி சொல்ல விடுறீ, ஓட்ட சட்டியை போக்குறவங்களும் இருப்பாங்க, லெக்கின்ஸு கிழிஞ்சவங்களும் இருப்பாங்க, துண்டு கிழிஞ்சதை தூக்கி போட மனசு இல்லாதவங்களும் இருப்பாங்க.
அது யாரா இருந்தாலும் அப்படித்தான். சூப்பர் ஸ்டார் வீட்லயே போய் பார்த்தாலுமே இந்த மாதிரி ஒரு துண்டு இருக்கும். <laughs> அதெல்லாம் இருப்பாங்க இருப்பாங்க.
அப்படி இருக்கிறீங்களா இல்லையான்னு கமெண்ட்ல அன்னைக்கு சொல்லணும்.
இதையும் கமெண்ட்ல சொல்லணுமாக்கா?
சொல்லணும். இல்லை, எங்கள் வீட்டில் இந்த சம்பவம் நடந்திருக்கு, எங்கள் வீட்டில் இந்த சம்பவம் ஒரு நாள் ஒரு செகண்டாவது போட்டவங்க இருந்திருப்பாங்க.
அவங்க கேட்பாங்க
என்ன இருங்க, அப்படியே தோசையை கறிகிற போது என் மகன் கேட்பேன், தோசை கருகுனது கறிருச்சு.
கண்டிப்பா. அதைத்தான் நான் சுருக்கமா சொல்லிட்டேன்ல.
ஏ அம்மா, என்னக்கா தோசையை சுட சொன்னா மாவு டிசைன் சுட்டு வச்சிருக்கேன்னு கேட்டுறாதீங்க. இப்போத்தே எந்திரிச்சாரு பெரியவர், அதனால அவருக்கு தோசை. ஓகேங்களா? சொல்லுடி தங்கம்.
சொல்லுமா.
இருங்க, நீங்கள் காய போடுறது இருக்கட்டும். ஒரு
அந்த இதான் நான் தெளிவா சொல்லிட்டேன். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்களா இருந்தாலும் அவங்க வீட்லயும் ஒரு சின்ன ஒரு துண்டு இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஓகேவா?
இன்னொரு விஷயம், அது மாதிரி பாத்திரங்கள்லையும் பல வருஷமாக யூஸ் பண்ண பாத்திரங்கள் இருக்கும். இப்போ சேச்சி வீட்டிலே 35 வருஷமாக ஒரு பாத்திரம் வடச்சட்டி இருக்குது.
வடச்சட்டி இருக்குது, சின்ன வடச்சட்டி, அதுவும் தேஞ்சு எப்படின்னா தின்ன கீழே அந்த அடி வந்து இப்படியூன்னு ஓட்ட சின்னதா, அதாவது ஒரு சின்ன ஒரு கல்லு போட்டா கூட ஓட்ட விழுந்துடும், அந்த மாதிரி எல்லாம் இருக்குது.
வச்சிருக்காங்க. அது ஏன் அப்படின்னு தெரியல.
அது நல்லா பழகிருச்சு
எங்கள் அத்தை வீட்லேயே ஒன்று இருக்குது. எங்கள் அத்தை கிட்ட போய் கேட்ட, புடியெல்லாம் இல்லத்த, மேலெல்லாம் ஓட்ட தெரியுது எப்படி அப்படிங்க.
இருக்கு.
அது எங்கள் மாமியா யூஸ் பண்ணது.
மாமியார் கொடுத்தது.
எங்கள் மாமியா யூஸ் பண்ணிட்டு எனக்கு கொடுத்தாங்க. நான் யூஸ் பண்ணிட்டு எங்கள் யாருக்கு கொடுக்குற மாதிரி இருக்கியே, எங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் 3 மருமக இருக்கமே, எந்த மருமகளுக்கு கொடுக்குற மாதிரி இந்த சீதனத்தை அப்படின்னு கேட்டேன்.
எங்க பாட்டி அப்படிதான் பண்ணுவாங்க.
யார் அதிர்ஷ்டசாலியோ அவங்க
<laughs>
எடுத்துக்கட்டும் அப்படின்னாங்க. இந்த ஓட்ட சட்டியே அதிர்ஷ்டசாலி வேணுமான்னு நான் கேட்டேன்.
ஆமா சட்டிங்க, நீங்க இந்த சட்டி நினைச்சிருக்கூடாது, இந்த சட்டி.
இருங்க, என் மயனுக்கு ஒரு நாளைக்காவது நல்ல தோசையை சுட்டு கொடுக்கலான்னு பார்க்குறேன். என் மயன் பழகிட்டேன் பாவத்தை. எங்கள் அக்காவுக்கு தோசையே சுட தெரியாது போல, எப்போ பார்த்தாலும் கருக்கி கருக்கியே வைக்கிறாங்களேன்னு தப்பாக நினச்சிடாதீங்க. தோசையெல்லாம் சுடுவேன், சூப்பராக சுட தெரியலைனாலும் ஓரளவு சுடுவேன், நல்லா தான் சுடுவேன்.
அதான் உண்மை, நினைச்சதுதான் உண்மை. நினைச்சது இல்ல, அக்காக்கு நல்லா தோசை சுட தெரியும்னு நினைச்சிருப்பாங்கல்ல, அதுதான் உண்மைன்னு சொல்ல வந்தேன்.
என்னடி? நான் உண்மையிலே நல்லா சுடுவேனா சுட மாட்டேனா?
நல்லா என் பாக்கெட்ல இருந்து காசு சுடுவேன், சூப்பரா அந்த ஒரு சுடு சூப்பரா சுடுவாங்க.
ஆமா, அளவுக்கு அதிகமா சேப்புல வச்சிருந்தா கணம் உங்களுக்கு வெயிட்டு சுமக்க கூடாதேங்கிற ஒரு அக்கறையில எடுத்து வச்சிடுறேன்.
என்ன ஒரு அக்கறை, என்ன ஒரு அக்கறை.
ஏண்டி நீ தொடங்கி வச்சுட்டு நான் முடிச்சிருவேன்டி.
எதை தொடங்கினாலும் முடிக்கக்கூடிய ஒரு டேலண்ட் உனக்கு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா. இருங்க, கறியிற போகுது.
போச்சு, இன்னைக்கு மொத்தம் உனக்கு கருகுன தோசை தாண்டி நிக்குதே.
அது இன்னைக்கு மட்டுமா? இந்த வீட்டுல பிறந்த நாள்ல இருந்து தானே இருக்குது. அதனாலதான் கடைகளில் போய் நல்ல தோசைகளை பார்த்தா கூட தம்பிகளுக்கு தோணுது, என்னம்மா தோசை இப்படி தான் இருக்குமான்னு கேட்குறாங்க. புரியுதாங்க? ஓகே ஓகே, இந்த தோசையை எடுத்து கொடுத்துட்டு நமக்கு வந்து பேசுவோம்.
9, 10, 11, 11, 11.
ஆ மாங்காய் வரா?
சேச்சி மாங்காய் கொடுக்க கூப்பிட்டாங்களா?
ஆ ஆ ஆ
மாங்காய் சேச்சி மாங்காய் இங்க எடுக்கிறாங்களோ இல்லையோ, அடுத்த செகண்டே சாந்தாவுக்கு வந்துருது மாங்காய்.
ஆமாம்.
இங்க வந்து நறுக்கி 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 திங்க வேண்டியது.
என்ன செய்யுமா, மாங்காய் தின்னா முத நாள் முகத்துல பொலிவு இருக்குமா, ரெண்டாம் நாள் அழகு கூடுமா, மூணாம் நாள் ஐஸ்வர்யம்.
நீ கிட்டத்தட்ட எத்தனை நாளா திங்கிற? இத்தனை நாளாமா சாப்பிடுற?
மாங்காய் சீசன் தொடங்குனதுல இருந்து தின்னுக்கிடு, ஒரு மாற்றம் தெரியலைங்கிறீல.
தொடங்குனதுல இருந்து நாங்க சாப்பிட்டுக்கிட்டு தாங்க இருக்கிறோம். அப்படி நம்ம சொல்லக்கூடாது, நாங்க பொலிவா தான் இருக்கிறோம் எப்பவுமே.
ஆ ஆ மனசல், அதாவது மனசு
என்னங்க, நாங்க ரெண்டு பேருமே இந்த கேமராவுல ஃபில்டர் இருக்கிற வரைக்கும் நாங்க ரொம்ப பொலிவா தான் இருப்போம்.
இல்ல, இது ஏன் கேமரா தங்கம், ஏன் ஃபோனு.
ஏன் போன்ல எடுத்த எங்கிட்ட வெளிச்சத்தை கொண்டாமா, எங்கிட்டாச்சும் நின்னுக்கிறேன், நான் நல்லாவே தெரிய மாட்டேனே.
ஆமா. ஓ ஓ இல்ல, நல்லா தெரியுறீங்க. உங்க ஃபோனு ஏன் உங்க ஃபோனில் தான் ஒரு நல்ல கிளியாரிட்டி இருக்குது. இந்த ஃபோனில் வந்து கிளியாரிட்டி வந்து கொஞ்சம் கம்மி தான்.
ஓகே ஓகே,
ஏன்னா இது பழக்கப்பட்டுருச்சு. என் வீட்டுக்கார் ஒரு 2 வருஷம் யூஸ் பண்ணிட்டு தான் என்கிட்ட தந்தார். என்கிட்ட வந்து இப்போ ஒரு 3 வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது, 4 வருஷம் ஆச்சு இந்த ஃபோனுக்கு பழக்கம்.
ஒரு 3 வருஷம், 2 வருஷம்.
அந்த ஃபோனோட பேர் பார்த்தீங்கன்னா என்னென்னு எனக்கு தெரியாது. என் வீட்டுக்கார்ட்ட தான் கேட்கணும்.
தெரியாத வரைக்கும் நல்லது. இல்லாட்டி இந்த போன் பேரை சொல்லியே இது நல்ல போனான்னு சொல்லுங்க, இது நல்ல போனான்னு சொல்லுங்க, எங்க வீட்டுக்காரர் எனக்கு கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி கேட்டு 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 கேட்கும் போதெல்லாம் நமக்கு 2 டோஸ் விழுகும்.
ஆ ஆ
இது எதுக்கு நல்ல பொண்ணுன்னு நம்மளே சொல்லி இவங்களுக்கு அமுக்கி முக்கி உட்கார வச்சுக்கணும்.
ஆ ஆமாம், சரி ஓகேங்களா.
ஓகேவா?
அதனால கிளியாரிட்டி வாங்க, கிளியாரிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
சரி, இதை கொண்டு இங்க எடுத்து வச்சுக்கிட்டாச்சு பேசுவாங்க.
இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். அவ்வளோ மோசமாலாம் தெரியல, நம்ம முகம் நம்ம கிட்ட தெரியுது.
ஆனா இன்னொன்னுங்க, என்னைக்குமே எந்த வீட்லயும் சரிங்க, நல்லா மடிச்சு ஒரு நாள் காமிச்சு கொடுத்துறாதீங்க.
ஆ ஆ
ஓகேவா? நல்லா மடிச்சு காமிச்சு கொடுத்தீங்கன்னா நீங்க மடிச்சாதே முத்தே நல்லா இருக்கும், நீங்க குழம்பு வச்சாதே முத்தே நல்லா இருக்கும்.
ஆ எத்தனை நாள் குழம்பு வச்சு கொடுத்தீங்க?
இருமா, நான் பொது ஒன்னே சொல்லலாமா, நான் பொதுவா தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ
இந்த முத்தேன்ற வார்த்தை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், அதை விட்டுருங்க. நீங்க தாளிச்சு விட்டா தாங்க அந்த குழம்பு நல்லா இருக்கும். நீங்க பாருங்க, நீங்க எடுத்து கொடுத்தா தான் அந்த ட்ரெஸ் நல்லா இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் நம்மள ஷாப்பிங் பண்ணி கேட்பாங்க. நம்மளும் அந்த நேரத்துல இழுச்சுக்கிட்டு எடுத்து பண்ணிட்டு தான் ஆகணும்.
அதுக்காக இப்போ நீங்கள் இப்படி சொல்லிட்டு போகிறனால நிறையா பேர் சொல்லுவாங்க, பாவம் முத்துவை ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க, முத்து ஃப்ரீயாக விடுங்கன்னு சொல்லுவாங்க. நான் உங்களை என்ன கஷ்டப்படுத்துகிறேன்? ஒரு நாள் தான் எந்திரிச்சு இந்த வேலை பார்க்குறீங்க. அதாவது துணியை நான் அலசி வச்சிருவேன், அதை காய போட்டுட்டு காய போட்டதை மடித்து கொண்டே அங்கே வைக்கிறீங்க.
பாருங்க, அதுதான் தந்திரம். அதாவது நான் வந்து இத சொல்லிட்டேன், இத வந்து எது உண்மைங்கிறத அப்படியே என்னைய பாருங்க, எல்லாரும் உங்களை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறது இந்த ஒரு வேலை தான். இந்த வேலையை தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இத பண்றது ஏன் அப்படி சொல்றீங்கன்ற மாதிரி அப்படி தேர்வு பண்ணிக்கிறது. உண்மையிலே நான் பாக்குறது ஒத்த வேலை தாங்க. நான் பொதுவா ஒரு ஜாலிக்கு கமெண்ட் காமெடிக்காக சொன்னேன், ஓகேவா?
என் முகம் ஆக்ஷனுக்கிட்ட மாறவும் ஆள் எப்படி எல்லாம் சமாளிக்கிறாரு.
ஏன்னா இவங்க சொல்ற விதம் எப்படி சொல்றாங்க தெரியுமா? ஏன் முத்தே, எல்லாரும் அப்படியே நினைப்பாங்க முத்தே, நினைக்க போறோம் எல்லாரும், காமெடிக்கு தான் சொன்னேன்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஏங்க இவர் சொல்றத பார்த்தா நான் ரொம்ப குடும்பக்காரின்னு நினைச்சுக்க போறாங்க. நீங்க வாங்க, உள்ள வாங்க.
இல்லையா?
எத்தனை நாள் உங்களை குடும்பம் பண்ணேன்.
ஆனா ஒண்ணுங்க, இந்த பாருங்க, இந்த கதவு முட்டி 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 இந்த பாத்துக்கிட்டே இருங்க, இந்த கதவை செவுரே உடச்சிட போறேன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நமக்கு ஒரு பாடத்தை பாருங்க. நம்ம அந்த ஆரம்பத்திலே இதெல்லாம் கவனிக்கல. என்னன்னு பாருங்க, இந்த இடத்துல ஒரு லாக் மாதிரி வைப்பாங்க தெரியுமா? இந்த லாக் பிடிச்சு வச்சுக்கிற மாதிரி காத்துக்கு வந்தது இதுலயும் இல்ல, அந்த கதவுலையுமே இல்ல, இந்த கதவுலையும் வைக்கல. காத்து ஓவரா இருக்கவும் அந்த கதவு, ஐயே அப்பா இல்ல பின்னாடி குடுமி நல்லா இருக்கு பார்த்தேன் அதுன்னு சொன்னேன் நான். இங்க திரும்ப
ஹலோ, கொஞ்சம் சின்ன வாழுதே, இது எங்க வாழுதே, இருக்கட்டும் இருக்கட்டும்.
உங்க சின்ன வாளா இருந்தாலும் சொந்த வாளியா அப்படின்னு சொல்றியா?
சொந்த வாழு. நாங்க எப்படி வேணாலும் ஆட்டுவோம்.
ஆட்டுங்கம்மா ஆட்டுங்கம்மா, நீங்க ஆட்டுங்கம்மா. உங்க
நாங்க கொண்டைய போடுவோம், அவுத்து விட்டு நடப்போம், பின்னி போடுவோம், அது எங்க சௌரியம். உங்களுக்கு நீளமா வளரலன்னு சொல்லி சங்கடப்படாதீங்க.
எங்களுக்கு நீளமாலாம் வளரல, நாங்க சங்கடப்படவும் கிடையாது. நாங்க தான் வளர வளர போய் கிராப் வெட்டிட்டு வந்துடுறோமே.
அப்படித்தான் நானும் நினைச்சிருக்கேன். ஒரு வீட்டுல ரெண்டு ஆம்பளையா இருந்துக்குவோம்.
நல்ல வினை.
என்ன
இனிமேதான் இருக்கணுமா?
அல்ல
அல்ல வினை, இனிமேதான் இருக்கணுமான்னு நான் கேக்குறேன்.
நீங்க வேற அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறாருங்க, ஏண்டி சாந்தா என்னடி நீ போன ஜென்மத்துல எது அப்படியா இருந்திருப்பியான்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாருங்க. அப்ப அதனால நான் முடிவு பண்ணிட்டேங்க. ஓகேங்க, நம்மளும் பிக்கு
ஓகே ஓகே ஓகே. நான் ஏன் முகத்தை தொடச்சேம்மா?
ஒருத்தர்
கேமராக்கு பின்னாடி இருந்து ஏன் முகத்தை தொடக்கிறேன்? ஒருவேளை நம்ம
இவரே அந்த பக்கத்துல இருந்து பல பல ஆக்ஷன் எனக்கு சில டைம்ல சொல்லுவாரு. அப்ப அந்த ஆக்ஷனை கரெக்ட் பண்றதே என்னோட வேலையா இருந்துச்சு.
ஓ
இப்ப இப்படி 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 தொடச்சாரா, அப்ப என்னைய முகத்துல என்னமோ ஒட்டி இருக்கும் போல தொடக்க சொல்றாரு போல நாசுக்கான்னு நான் தொடச்சேன். அதுக்கு அப்படி சொல்றாருங்க.
அப்படியா? Right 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 right.
நம்ம வெளியில போய் 4-5 கேள்விகளுக்கு பதில் சொல்லிடுவோமா?
சொல்லிடலாமே.
வாங்க வாங்க.
அப்பா எம்புட்டு நேரம் உட்காந்துருக்கு. என்ன ஒரு இன்னும் என்ன மறுபடியும் தோசை?
முத உங்க மூத்த பையனுக்கு ஊத்துனேன், இப்ப இளைய பையனுக்கு வேணுமா? ஆனா இதுல ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த ஸ்கூல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மொத்தமா ஊத்தி காசரோல்ல அடுக்கி வச்சுட்டு சாப்பிடுங்கடான்ட்டு அனுப்பி விட்டுறலாம்.
என்ன தோசை ஊத்துறதுல என்ன பிரச்சனை?
லீவா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இவன் ஒரு சரீரத்துக்கு நேரம் காலை சாப்பாடு 8 மணிக்குள்ள முடிச்சிருப்பான் பிரகதி. லீவுங்கிறனால இப்ப 11 மணியா 12 மணியா?
மணி 12 ஆகுது.
12 ஆகுது. காலையில வெறும் காலி கட்டன் குடிச்சேன், அதுவும் காப்பியெல்லாம் அவன் குடிக்கவே மாட்டேன், டீயும் குடிக்க மாட்டேன். நம்ம கத்துறமேங்கிறதுக்காக ஒரு கட்டன் காப்பி போதும் அப்படின்னு சொல்லிடுவேன். இனிப்பு இல்லாம குடிப்பேன், அதை கேட்டுக்கோங்க. சரி நல்ல பழக்கம்னு விட்டுருவேன். இந்த இதை இப்போதே ஃப்ரெண்டுகளோட இருந்துட்டு வந்து லைட்டா காந்து போல வயிறு ஒரு தோசையை சுட்டுத்தாங்க. அதுவும் குழம்பு சட்னி கிட்னி எதுவும் வேண்டாம், நல்லா முருகை சுட்டு லைட்டா ஜீனியை போட்டுத்தாங்க. நம்ம வீட்டுல ஜீனியே நிறுத்திட்டோம்.
வெறும் அது என்னது நாட்டு சக்கரை வாங்க ஆரம்பிச்சுட்டான். ஜீனி இல்ல, நீ 1 கிலோ ஜீனியாவது வாங்கி வந்து வச்சுக்கணும் பேருக்கு.
ரைட்டு. இல்ல நாட்டு சக்கரை போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டாக்கா சாப்பிடுவேன்ல.
தெரியல அதுக்கு என்ன சொல்ல போறேன்னு தெரியல.
Right right right.
ஆமா,
அப்படி நம்ம பழக்கக்கூடாது. அதாவது நம்ம ஆரோக்கியமானது ஏதோ அதை கொடுத்து பழக்கணும், அதை சாப்பிட்டு பழக்கணும் அவங்கள.
அதாவது டெய்லி ஜீனி போட்டுலாம் கேட்டா நம்ம பிள்ளை இதுக்கு அடிக்ட் ஆயிருமேன்னு சொல்லலாம். இவன் டெய்லி என்னத்த வேணாலும் கொடுத்தா தின்னுட்டு போறவங்களா இருக்கும்போது இந்த
புருஷன் அடக்கம் இல்ல, புருஷன் அடக்கம் என்னத்தை கொடுத்தாலும் தின்னுட்டு போறவங்களா இருக்கிறதுனால.
ஆமா, கொஞ்ச நாளைக்கு நம்ம ஆட்டிக்கிட்டே இருக்கிறோம், அவங்களும் ஆடிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமாவா? <laughs> அதுக்கப்புறம் நம்ம கையை எடுத்துட வேண்டியது.
ஏன்னா ஒரு
ஆனா ஆடுன தலை நிக்குமா? அது வாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்கு.
லைட்டா பாவம் கொஞ்சம் அசத்துச்சுன்னா நம்ம விட்டு கொடுத்து தானே போகணும்.
அப்படி கிடையாது. நீங்க கொஞ்ச நாள் அப்படியே குடுமையை பிடிச்சி ஆட்டிக்கிட்டே இருப்பீங்க. கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கு கை கெடுத்துரும், நீங்க எடுத்துருவீங்க. எங்களுக்கு பழக்கமானனால நாங்க ஆட்டிக்கிட்டே தான் இருப்போம்.
சரி,
போன அமத்துறை உனக்கு இருக்குது வச்சுக்கிறேன் அப்படின்றியா?
இந்த அமத்தல அமத்தல இந்த மொறு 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 மொறுன்னு கேக்குறாங்க.
ம் ம் ம்.
மொறு மொறுன்னு சுட்டு கொடுப்போம்.
Right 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 right.
2 dosa அவனுக்கு சுட்டு கொடுத்துட்டு இதுக்கு தான் வேலை.
ம் ம் ம்.
அதாவது வீட்டுல இருந்தா ஏக்க வேலை ஃபுல்லா முடியல அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா, லீவ் டயத்துக்கு இப்படித்தான் வேலை வரும்.
சரி, இந்த இடத்துல ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிடு. இந்த ஸ்டவ்வோட விலையை குறிச்சு நீங்க சொல்லவே இல்லையாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
இது வந்து 12,000த்துல இருந்து 13,000க்குள்ளங்க. 12,000 சம்திங் எவ்வளவோ, ஆனா எவ்வளவுன்னு கிளியரா தெரியல.
12,000 சம்திங்.
ஓகேங்களா? ஆனா 12,000க்கு மேலங்கிறது மட்டும் எனக்கு தெரியும், 13,000க்குள்ள.
ஆமா ஆமா. ஏன்னா இது எங்களுக்கு எப்படி தெரியும் கேட்டீங்க, அது நமக்கு உறவுகள் அனுப்புற கிஃப்ட் தான். இருந்தாலும் இந்த நம்ம அந்த இது வந்துச்சு பாத்தீங்களா பார்சல் மேல, அதுல அந்த விலை எழுதி இருந்தது. அதனால நாங்க அதை பார்த்துக்கிட்டோம்.
அதான் உங்க ஓஃபர்ல வாங்கினால இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகேவா?
கொஞ்சம் டிஸ்கவுண்ட் இல்லைன்னா 14 ரூபா 15 ரூபாய்க்கு பக்கம் வந்துடும்.
வந்துரும்னு நினைக்கிறேன்.
ஓகேங்களா?
Okay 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 ஓகேப்பா.
ஆனா நல்ல ஸ்டவ் தான். clear ஆயிடுச்சா? இனி அடுத்த கொஸ்டினுக்கு என்ன ஏதுன்னு தம்பிக்கு தோசையை சுட்டு கொடுத்துட்டு பேசுவோம்.
சரி ஓகே, உத்து உள்ள வந்துக்கிட்டு பேசுவோம்.
நானும் முத்து உள்ள வந்துக்கிறோம்.
அப்படியே ஒரு அரை கிளாஸ் டீயை சூடு பண்ணினா சாப்பிட்ருவேன்.
நான் மாடை மாடை பக்கத்துல கொண்டாந்து கறக்க வச்சுக்கணுமா? டீன்னு அப்பதான் ஞாபகம் வருது. நிறைய பேர் கேட்டீங்க ஒரு நாளைக்கு எத்தனை டீ குடிப்பீங்கன்னு.
ம்
கண்டிப்பா நான் வந்து ஒண்ணுதான், மேக்சிமம் ஒண்ணுதான்.
ம்.
அதுவுமே எனக்கு பால் டீ தான் வேணும்லாம் கட்டாயம் கிடையாது. சுடுதண்ணியா இருந்தா கூட நான் குடிச்சுக்கிடுவேன். எனக்கு அந்த ஒரு டீயும் இல்லைனாலும் டென்ஷன் கிடையாது, குடிச்சே ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது.
ஆமா ஆமா.
ஆனா முத்துக்கு ஒரு நாளைக்கு 10 டீயா இருந்துச்சு, அப்புறம் 4 டீ ஆச்சு, இப்ப 2 டீல இருக்கு.
2 டீ இங்க வீட்டுல இருக்கனாலதான் அது 2 டீ. வியாபாரத்துக்குலாம் போயிட்டாக்க காலையில
இல்ல இல்ல, வீட்டுல இருந்தாலும் 2 டீ தான், வியாபாரத்துக்கு போனாலும் 2 டீ. காலையில 1, 4 மணிக்கு 1.
குடிச்சிட்டு அப்படி காலையில போகும்போது ஒன்று காலையில குடிப்போம் பார்த்தீங்களா, அது இல்லாட்டி சாயந்தரம் அங்கே கடைகளில் வியாபாரத்துக்கு போன இடத்துல சாயந்தரத்துல அந்த கடைகளில் குடிக்கிற டீ, அவ்வளவுதான்.
ஆமா.
வீட்டில் இருந்தா கூட டீ இருந்துச்சுன்னா இவங்க சில நேரம் உட்காந்து இங்கே ரூமுக்குள்ள உட்காந்துருந்தாங்கன்னா நான் தெரியாம கூட வந்து ஒரு அரை கிளாஸ் டீ எடுத்து போட்டு நான் பாட்டுக்கு குடிச்சிட்டு அங்கே சைட்லேயே வச்சு குடிச்சிட்டு இங்கேயே கழுவி வச்சுட்டு ஓடி போயிருவேன். என்னங்க பண்றது, நம்ம அடிக்ட் ஆயிட்டோம் இல்லைங்க.
அப்படி இல்ல, டீ வந்து நல்லது இல்லைன்னு சொல்றாங்க. அதாவது ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, தண்ணி அடிக்கிறத விட உடம்புக்கு ரொம்ப கேடானது டீயா.
ஓ
அந்த போதைக்கு சமமா அந்த டீ குடிக்கிறது. அதனால டீயை குறைச்சிக்கங்கக்கான்னு சொல்லியிருந்தாங்க. அது அவங்க நன்மைக்கு தான் சொல்லியிருப்பாங்க. அதுக்காக நம்ம வீடியோ பாக்குற எல்லாரும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கட்டுமே. 10 டீ 15 டீ குடிக்கிறவங்க இப்பவும் இருப்பீங்க.
இருக்காங்க. நானும் தான் இருந்தேன். ஆனா 10 டீ 15 டீ எல்லாம் குடிக்க மாட்டேன். ஒரு நாளைக்கு 4-5 டீ வரைக்கும் குடிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப அது நிப்பாட்டியாச்சு. இப்ப 2 டீ ஆகி போச்சு.
ஆனா சிங்கம்புணரியில இப்பவும் டீ குடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எங்க அத்தையும் சரி எல்லாரும்.
ஏ அங்கேயுமே எங்க அத்தை எங்க அம்மாவா இருந்தாலும் யாரா இருந்தாலும் காலையில ஒரு டீ, அதுக்கப்புறம் மத்தியானம் ஒரு டீ, சாயந்தரம் ஒரு டீ, வேணா 3 டீ குடிப்பாங்க, அவ்வளவுதான்.
இடையில யார் வந்தாலும் டீ தான். விருந்தாள் வந்தா டீ, பெரியம்மா வந்தா டீ, சின்னம்மா வந்தா டீ.
அவங்க வரும்போது அவங்களுக்கு ஊத்தி குடிக்கும்போது நம்ம ஒரு அரை கிளாஸ் குடிச்சா தானே நல்லா இருக்கும். கம்பெனி குடுக்கலாட்டி அவங்க என்ன நினைப்பாங்க?
ஆனா இந்த ஊர்ல வந்து டீ வந்து நம்ம வாங்கி எல்லாம் குடிக்க மாட்டோம். பார்சல் வந்து கிடைக்குதா என்னன்னு தெரியாது. நாங்க வாங்கினது கிடையாதுங்க.
கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும். பார்சல் எல்லாம் கிடைக்காம இருக்குமா?
தூக்கு வாங்கினது கிடையாது. நாங்க டீ வேணும்னா வீட்டுல வச்சு குடிச்சுக்கிட்டாதான். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாவெல்லாம் இங்க அரைச்சு விக்குதான்னு கேட்டா நாங்க வித்து வாங்கினது கிடையாது. நாங்க மாவு அரைச்சு வச்சுதான் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஊர்ல இஷ்டத்துக்கு விக்கிறாங்க. இங்க சுத்து வட்டாரத்துல எல்லாருமே அவங்கவுங்க தேவைக்கு மாவு அரைச்சு வச்சுக்குவாங்க. நான் அரைச்சு வச்சேன்னா 3 நாளைக்கு தான் வச்சுக்குவேன், அது கூட வச்சுக்க மாட்டேன்.
எல்லா கேள்வியும் இங்கேயே சொல்லிட்டீங்கன்னா நம்ம எப்படி சொல்ல முடியும்?
அங்க நிறைய சொல்ல வேண்டி இருக்கு.
இனி இருக்கா? ஓகே, தோசையை கொடுத்துட்டு வாங்க. டீயை சூடாத மறந்துடாதீங்க.
வந்துட்டோம், 2 பேரும் உள்ள வந்துட்டோம். வந்த உடனே வெளியில
எங்கேயும் வந்துட்டோம், வெளியில வந்துட்டோம். வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்திருக்கோம் 2 பேருமே. ஓகேவா? சரி சரி, ஓகே ஓகே. அப்புறம் அடுத்தடுத்த கேள்விகளை சொல்லிடுவோம். ஏன்னா நிறைய பேசி பேசி வளர்க்க வேண்டியது.
மறந்துடுவோம்.
அதுக்குள்ள நம்ம கேள்விகளை சொல்லிட்டோம்னா ஞாபகம் இருக்கும்போதே சொல்லிடுவோம்ன்றதுக்காக. ஒருத்தவங்க சொல்லியிருந்தீங்க, கேஸ் ஸ்டவ்ல வந்து அந்த கேஸ் அடுப்புக்கு அந்த இதுக்கு ஒரு அந்த பைப் இருக்கு பாத்தீங்களா, அந்த பைப்பை நீங்க உள் பக்கமா ஒரு ஹோல் போட்டு வச்சுக்கிட்டு இந்த கேஸ் சிலிண்டரை தூக்கி உள்ள இழுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இடமும் காலியா இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. இது நம்ம உண்மையிலே நம்ம செய்த தப்பு. அது என்னன்னு கேட்டா, வீடு கட்டும் போதே நம்ம வந்து அதனுடைய ஹைட் லெவலை கீழே கொஞ்சம் திண்டு மாதிரி போட்டிருக்கோம். அந்த திண்டை வந்து கொஞ்சம் இறக்கியே போட்டிருந்திருக்கலாம். இந்த கேஸ் சிலிண்டருக்கு லைட்டா கொஞ்சம் கேப் பார்த்தால கேஸ் சிலிண்டர் உள்ள போக மாட்டேங்குது ஒண்ணு. இன்னொன்னு, நாங்க போடும்போதே ஹோல் போடவும் இல்லை. அதை நம்ம சொல்லி இருந்திருக்கோம் வீடு கட்டும் போதெல்லாம். இது நமக்கு ஒரு பாடம் ஆகி போச்சு, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி போச்சு.
இப்ப இன்னொரு வீடு கட்டும் போது இப்ப நம்ம கட்டுற வீட்டுக்கு அது நம்ம சொல்லிக்கலாம்.
சொல்லணும்,
இன்னொன்னு இப்பவும் ஹோல் போட்டுக்கலாம். ஒரு மிஷினை வச்சு நம்ம ஹோல் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். கீழே திண்டெல்லாம் இடிச்சுக்கிட்டு கீழே அந்த சிலிண்டரை வைக்கிற அளவுக்கெல்லாம் ஒரு லைட்டா இடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கணுமே எதுக்கு அப்படிங்கிறதுக்காக இப்படியே பழகிருச்சு எனக்கு.
சிலிண்டர் உள்ள போகாது. ஆமா
இந்த 3 வருஷமா இப்படி பழகுறதுனால ஓகே தான் இருக்கு, விட்டுருங்கன்னு நான் சொல்லிட்டேன்.
ஆமா
ஏன் இடிச்சுக்கிட்டு இருப்பானேன்ட்டு சொல்லிட்டேன்.
ஆமா, அதனாலதான் வைக்க முடியல.
ஓகேங்களா? அப்புறம் கபோர்டு ஒர்க்கு ஏக்கா வைக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டீங்க. நான் தான் கபோர்டு ஒர்க் வேண்டான்னு சொல்லி வச்சிருக்கேங்க. பார்வைக்கு அதை இருக்கிறதெல்லாம் அப்படி அப்படியே தெரிஞ்சாலும் எனக்கு கொஞ்சம் நீட்டா ஆயிரும். நம்ம வாரத்துக்கு ஒரு டைம் நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கூட்டிட்டு தொடச்சிக்கிறனால உள்ள கரப்பாம்பூச்சிகளுக்கு வேலை இல்லாத மாதிரி இருக்கு. அதுக்கு மருந்தடிச்சா சரியா போயிரும்லக்கா, நீ கபோர்டை போட்டா கொஞ்சம் நீட்டா இருக்குமேன்னு நிறைய பேர் சொல்லும்.
நீட்டா இருக்கும். ஓகே, என்னன்னா இது இப்போ கபோர்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாகத்துல இருந்து ஒன்னை எடுத்து வெளியில வச்சுட்டு திருப்பி கட்டிட்டு இன்னொரு பாகத்துல இருக்கு.
எனக்கு
இதுன்னா ஒரு ஒரு பாகமா நம்ம நகர்த்தி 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 வச்சுட்டு பாக்கி உள்ளது இந்த பக்கம் தள்ளிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம கிளீன் பண்ணிக்கிட்டே வந்துடலாம். கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ரெண்டாவது எனக்கு பெரிய பெரிய பக்கெட்டு ஸ்டோர் ரூம்லாம் எனக்கு தனியா இல்லை. அரிசி பக்கெட்டெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா சாக்கு கணக்கில் தான் வாங்குறது. 25 கிலோ 25 கிலோ வாங்கும்போது அந்த பெரிய பெரிய பக்கெட்டில் கொட்டி வச்சிருவேன். அப்படி கொட்டி வைக்கும்போது இந்த கபோர்டு வச்சுக்கிட்டோம்னா அந்த பக்கெட்டெல்லாம் அதுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு இருக்காது. சின்ன சின்ன பாத்திரங்கள் கமுத்து போடுற மாதிரி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால கொஞ்சம் ஃப்ரீடம் இல்லாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. இது பார்வைக்கு நீட்டு இல்லாம இருந்தாலும் நமக்கு சௌரியத்துக்கு சௌரியமா இருக்கேங்கிறத ஒண்ணு யோசிச்சு கபோர்டு வேண்டான்னு வச்சுக்கிட்டாச்சுங்க.
ஆமா.
ஓகேங்களா?
அப்புறம் அந்த என்ன இந்த 3 கோவுக்கு உள்ள கோடு வாங்கிட்டீங்களா வாங்குனீங்களா, அந்த 3 தூக்கு உள்ளது வாங்கிட்டு 3 முடுத்து உள்ளது, ஆமா அது வாங்கிட்டீங்களா வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்க.
3 முத்து இல்ல
அது இன்னும் நம்ம வாங்கல, ஊருக்கு போகும்போது வாங்கலாம்னு தான் நினைச்சோம். ஆனா அவசர அவசரமா போயிட்டு அவசர அவசரமா வந்தனால இங்க மழை பயங்கரமா வந்தது அப்படி இப்படின்றதுனால அவசர அவசரமா வந்தனால எங்களால போய், ஏன்னா போனோடனே நம்ம வீட்டுக்கு பூமி பூஜை போட்டோம், இந்த போர் போட்டோம், அங்கேயும் இங்கேயும் போக வேண்டியிருந்துச்சு. மதினா வீட்டுக்கு போனோம் அப்படின்னா இருந்த 3 நாள் அப்படி கழிஞ்சு போச்சு, போய் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால வாங்கல. அடுத்த ட்ரிப் ஊருக்கு போகும்போது வாங்கிக்கலாம்னு இருக்கேன். இங்க இருக்கிற முத்து வந்து நம்ம அந்த மாதிரி டிசைன் மாதிரி இல்ல இருக்கு.
இருக்கு.
இங்கேயுமே முத்து ஏற்கனவே போட்டிருந்ததே இங்க வாங்கினதுதான், கேரளால வாங்கினதான்.
நம்ம இப்ப நான் ட்ரை பண்ணி பாக்குறேன். அதாவது இப்ப நான் என்ன நினைச்சிருக்கேன்னா, இப்போதைக்கு நம்ம வாங்கினோம்னா குறைஞ்சது 45 அரை பவுன் வாங்கினாலும் இதுவே அரை பவுன் ஆயிடுச்சு, 42,000 ரூபாய் ஆயிடுச்சு இதுவே.
அரை பவுன் வாங்கினாலே ஆமா.
அதுக்கு பாத்தீங்கன்னா அரை பவுனோட கொஞ்சம் கூடத்தான் செய்யுமே தவிர குறையாது. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலைக்கு எப்படி ஒரு 50 ரூபாய் தொட்டுரும். இப்ப இருக்க ஒரு நிலைமைக்கு நம்ம 50 ரூபாய்க்கு இப்போ இந்த பொருளை கழட்டி வச்சுட்டு அதை வாங்கத்தானே செய்ய போறோம், எதுக்கு வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோமேங்கிற ஒரு தாட்டுக்காக விட்டு வச்சிருக்கேங்க. ஓகேங்களா? ஓகே, அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு.
ஓகே ஓகே.
வேற என்ன சொல்லியிருந்தாங்க?
அப்புறம் அந்த மணி பிளான்ட் வாங்கிட்டு வந்தீங்களே என்னாச்சா கண்ணு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அதை தூக்கி எங்க ஓரமா வச்சுட்டாங்க. மணி பிளான்ட் வாங்கி வந்தீங்களே, மணி பிளான்ட் மணி பிளான்ட்னு சொல்லிங்க. அது நிறைய பேர் வந்து அது வந்து பாசிட்டிவாவும் சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் நெகட்டிவாவும் வேண்டாம்னு சொல்லியிருந்தீங்க. நான் எடுக்கும் போதே என்ன சொன்னேன்னாக்கா, இதை வாங்கிட்டு வர்றது மட்டும் தான் உன் வேலை, வாங்கிட்டு இப்போ இதை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நீ என்ன பண்ண போற, நான் தானே தண்ணி ஊற்றி வளர்க்க போறேன்னு சொன்னேன். மழைக்கு யாரு தண்ணி ஊத்துறா, நீங்களா தண்ணி ஊத்துறீங்க, மழை தானே தண்ணி ஊத்துதுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டாக்க, நட்டு இவங்க நம்ம நட்டாக்க அது வருதோ வரலையோ நமக்கு சிரமம் இருக்கும். ஏற்கனவே நட்டு பிடிப்பிச்சு வச்சிருக்காங்க, அதை கொண்டு வந்து வச்சோம்னாக்கா நமக்கு அது வந்தால் வரலைனாலும் அது ஒரு செடி மாதிரி வீட்டுல இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ரைட்டு. அதாவது நெகட்டிவ் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துச்சுன்றதை தாண்டி எந்த செடி வச்சாலும் நமக்கு நம்ம எப்படி இருக்கோமோ அப்படிதான் இருக்க முடியும். நம்ம வேலைக்கு போன செடி வச்சிருக்கோம், மணி பிளான்ட் வீட்டுக்கு பணம் வரணும்னு வீட்டை பிடிட்டு கதை உடச்சுக்கிட்டு உள்ள இருந்தோம்னா பணம் வர போறது கிடையாது. இன்னொன்னு அதே மாதிரி செடி வச்சிருக்கோம், செடி
இது வளர்ந்து வர்றது வீட்டுக்குள்ள தன்னால காசு வந்துரும்னு வீட்டிலே இருந்தாலும் காசு வர போறது கிடையாது.
ரெண்டும் ஒண்ணுதாம்மா, நான் சொன்ன ரெண்டும் ஒண்ணுதான்.
ரெண்டும் ஒண்ணுதானோ? எது எப்படியோ
அல்ல எது எப்படியோ வேலைக்கு போய் உழைச்சா தாங்க காசு வரும். அதனால
எனக்கு இந்த செடி மேல ஒரு கொஞ்சம் விட்டு வீசிதே நான் இருப்பேன். ஏன்னா எனக்கு நல்லா வளர்த்துட்டு அந்த செடியை மானுதுனாலோ என்னமாவது உடஞ்சு போனாலும் மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும்.
வீட்டுக்காட்டிலேயே நம்ம வியாபாரத்துக்கு போகும்போதே நம்ம என்ன செய்வாங்கன்னா, நிறைய செடி வீட்டு முச்சூடு சைட்ல இருந்தாங்களாக்கும்.
அதனால
இவங்க என்ன சொல்றாங்க, இம்புட்டு செடி வச்சிருக்காங்களே, ஒரு பூச்சிப்பட்டை வந்து ஒன்றுனா கூட தெரியாதே, இவ்வாட்டு பூச்சிப்பட்டை எல்லாம் வீட்டுக்குள்ள கிடந்துச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்ற மாதிரியே அவங்கள்ட்டே சொல்லுவாங்க. அப்ப அவங்க சொல்லுவாங்க, நல்லது வீட்டுக்கு வந்து நல்லது செடியெல்லாம் வளர்த்து நல்லதுதாம்மா, ஒரு 4 வலை ஒரு 5 வலை, என்னமா வீடு இருக்குதே தெரியாத அளவுக்கு நீ செடியை போட்டு மறைச்சுக்கிட்டியே அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க அவங்க.
செடி
அதாவது மரம் வளர்க்க கூடாதுன்றது இல்ல, இருந்தாலும் நம்ம ஒரு சேஃப்டியாவும் இருக்கணும்ன்றது நம்மளோட இது. இவங்களுக்கு வந்து நிறைய செடி வளர்க்கறது இவங்களுக்கு பிடிக்காது, அதனால
காரணம் என்னன்னா இதுதான், நான் வளர்த்துட்டு அது ரெடியாகி வரலைன்னா எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கும்.
மனசு கஷ்டமா இருக்கும்.
இல்ல நல்லா வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது புடுங்கிக்கிட்டு போனா ரொம்ப வருத்தமா இருக்கும். இது எதுக்கு வளர்க்கணும், இது எதுக்கு கஷ்டப்படணுங்கிறதுக்காக நான் அதுல இன்வால்வ் கொடுக்கறது இல்லைங்க.
ஆமா
நிஜம்.
ஆமா.
முடிஞ்சிருச்சா?
ம்.
நிறைய கொஸ்டின்களுக்கு நாங்கள் மேக்சிமம் ஆன்சர் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
முடிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கிறோம் நாங்களும்.
மெயினாக ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, அதே மைண்டுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது, என்ன வரலன்னு தெரியல. ரோடு போட்டுக்க வேண்டியதானே உங்கள் வீட்டுக்கு, நீங்கள் எதுக்கு அடுத்த பஞ்சாயத்துக்காக நீங்கள் எழுதி பார்த்து எழுதி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா ஆமா.
நீங்கள் வியாபாரத்துக்கு போகணும்னா உங்கள் தேவைக்காக நீங்கள் ரோடு போட்டுக்கலாமேன்னு கேட்டீங்க. அது எங்களுக்கு தேவை இல்லைன்னு தான் தோணுச்சு.
ஏன் காரணம்னா நான் சொல்றேன்,
கேட்டிங்கன்னா ஆடி மாதம் நாங்கள் எப்படி எந்த வியாபாரியுமே அவ்வளோவா போக முடியாது, ஒரு மாதம் வீட்டில் தான் இருக்க போகிறோம்.
போக முடியாது.
அதுக்கப்புறம் இந்த பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள், இந்த ஒரு ஆடி மாசத்துல ஒரு 10 நாள் 15 நாள், பாக்கி உள்ள டயத்தில் ஒரு 5-6 நாள், இப்படி மழை டைம் மட்டும்தான் நமக்கு அந்த ரோடுனால பிரச்சனை வருமே தவிர மற்ற டைம்ல ஒன்றும் இல்லை. அதில் ஒரு எங்களுக்கு ஒரு வாரத்தில் 2 நாள் போகக்கூடிய கிடைச்சா கூட நம்ம வீட்டு செலவு ஓடிடுமே. மொத்தம் இப்போ ரோடு போடணும்னாலுமே 3 லட்சத்துக்கு மேலே வருதான்.
3 லட்சத்துக்கு மேல சாதா சின்னதா ஒரு காங்கிரீட் ரோடோ இல்ல ஒரு கல்லு பருக்கு போட்டு வச்சு ஜேசிபி வச்சு ரெடி பண்ணாலுமே அப்படி ஆயிருன்னு சொல்றாங்க. அப்ப என்னன்னா இன்னொன்னு பதிஞ்சு கொடுத்தாலும் நம்ம போட்டுக்கலாம், அவங்க தான் தரல இல்ல, அதனால நமக்கு பிரச்சனை இல்லை.
பஞ்சாயத்துல வேற நாங்கள் பதிஞ்சு கொடுத்துட்டோம்,
இருந்தாலும் எல்லாரும் ஒத்து வரணும். ஒரு ஆள் ஒத்து வந்துட்டுனாக்க இப்ப நம்ம கிட்ட கேட்டோம் அப்படின்னாக்க இன்னொருத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு தானே இப்ப தேவை, நீங்க போட்டுக்கோங்க, எங்க கிட்ட இப்ப காசு இல்லை, நாங்க போடலன்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொருத்தவங்க ஒத்து வந்தாலும் அவங்க இன்னொருத்தவங்க எங்க கிட்ட காசு இல்லைன்றாங்க. இந்த மாதிரி எல்லாரும் ஒத்து வரல. நம்ம ஒரு ஆளுக்கு பாக்கி இருக்கிற 3 பேருக்காலும் ஒத்து வந்து ஆளு கொஞ்சம் காசு போட்டு செஞ்சா ஓகே தான். 2 பேர் ஒத்து வந்துட்டு ஒரு ஆள் ஒத்து வராம நம்ம மட்டும் அதை செஞ்சுட்டு அதுக்கு பிரயோஜனம் இல்லைன்றதுக்காக தான் சரி ஓகே அந்த ஒரு மாசம் மழை காலத்தை எல்லாரும் ஊருக்கு போய் கழிக்கிறாங்க, நம்ம வீட்டுல இருந்து வீடியோ போட்டு கழிப்போமேட்டு நாங்க உட்காந்துட்டோம்.
அப்படியே ஓட்டிருச்சுங்க.
அப்படியே நாங்க இந்த இத்தனை வருஷத்தை ஓட்டிட்டோம், 3 வருஷத்தை.
இந்த வீட்டுக்கு வந்த 3 வருஷமா ஓட்டிட்டோங்க. சரி பார்த்துக்குவோம், எல்லாத்துக்கும் கடவுள் பட்டினி இல்லாத ஒரு நிலைமையை தந்தாலே போதும்னு தான் நான் நினைப்பேன்.
ஆமா, ஏன்னா நாங்க ஆடி மாசம் நல்லா மழை பெய்யற காலத்துல வண்டி இல்லாம பஸ்ல போகும்போதே வீட்டுலதான் இருப்போம். எல்லாருமே ஊருக்கு போயிருவாங்க, நாங்க பிள்ளைகள் ஊட்டிலாம் இங்க படிக்கிறதுனால இங்கேயே தான் இருப்போம். இப்ப என்ன வண்டி இருக்குது, வழி இல்லைன்ட்டு நம்ம பாட்டுக்கு உட்காந்து கேட்டு, அவ்வளவுதான் வித்தியாசம். ஓகேவா?
ஆமா, அப்ப வந்து வேலை வெட்டிக்கு போகாம வீடியோ எடுக்கிற வேண்டிய வேலையெல்லாம் நமக்கு இல்லை. அந்த காலகட்டத்துல தாயத்தை விளாண்டுக்கிட்டு சும்மா வீட்டுல பக்கம் பக்கம் அக்கம் பக்கத்துல இருக்க வீட்டுக்காரவங்க எல்லாம் சேர்ந்து தாயை விளாண்டு அப்படியே பொழுத ஒரு மாசம் 1.5 மாசம் பொழுத ஓட்டிக்கிட்டு இருந்தோம்.
தாயம் விளையாடுவோம்,
இப்ப நமக்கு வீடியோ எடுக்கிற பொழுது இருக்கிறனால இதை எடுக்க போறோம், அவ்வளவுதான் வித்தியாசம். எல்லா டைமும் நம்ம நல்லா தான் இருப்போம். அது கடவுள் நம்ம கூட இருக்கிறனால நல்லா இருந்தோம். பட்னி இல்லாத சாப்பாடு கிடைச்சாலே சந்தோஷமான வாழ்க்கைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சந்தோஷம் தான், அதை விட பெரிய சந்தோஷம்
நோய் நொடி இல்லாத ஜீவிதம், பசி ஆறக்கூடிய ஒரு சாப்பாடு கிடைச்சிட்டாலே
கடன் இல்லாத வாழ்க்கை.
நமக்கு போதும்னு நினைக்கிறேன். கடன் இல்லாம தான் கொஞ்ச நாள் கடன் இருந்துச்சு, கடனை கட்டி ஒரு மாசம் கூட ஆகல, அடுத்து இந்த கடன் ஆயிட்டோம் நாங்க.
அப்படி சொல்லலாமா?
அதாவது கடன்
பொதுவாவே ஒரு மனிதனுக்கு கடன் இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை, அதே மாதிரி பட்டினி இல்லாத சாப்பாடு, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு மூணுமே இருந்துச்சு அப்படின்னாக்க ஒரு அவங்க வாழ்க்கை அவங்க பார்த்து போய்கிட்டே இருப்பாங்க அப்படின்றதான் சொல்ல வரேன்.
கண்டிப்பா. சரி, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேவா? சரி, ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.